விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. விக்கிரவாண்டி தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுடைய
நாங்கள் நாங்கள் அப்பயே சொன்னோம் தம்பி, விக்கிரவாண்டி தான் எங்களுக்கு வந்து விதை. ஏன்னா விக்கிரவாண்டி தான் நமக்கு வந்து முதல் சட்டமன்ற உறுப்பினரை நம்ம அனுப்ப போகிறோம், தங்கச்சி அபிநயாவை. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ராதாமணி இறந்துட்டார், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். நாங்கள் எல்லாம் போனோம். எங்கே போனோம்? விக்கிரவாண்டிக்கு போனோம். அப்போ வந்து தம்பி கந்தசாமி நின்னா நின்னார். அப்போ நான் சொல்லிட்டு வந்தேன். என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, அந்த மக்கள்கிட்ட பேசுகிற போது என்ன சொல்லிட்டு வந்தேன், தயவு செய்து நீங்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை தேர்ந்து தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்தால் தான் அங்கே வந்து அந்த வேட்பாளர் நீடிச்சிருப்பார், இல்லைன்னா வந்து அது நீடிக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஐயா ராதாமணி இறந்துட்டார் இறந்துட்டார் ஐயா இறந்துட்டார். அவர் இறப்பு, அவர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு தேர்தல், இப்போ ஐயா புகழேந்தி இறந்து போயிட்டாங்க. அப்பயே சொன்னது தான், விக்கிரவாண்டி என்பது நாம் தமிழர் கட்சி அங்கே வந்து நிர்வாகத்தை நடத்த போகுது. மரியாதைக்குரிய த தங்கை அபிநயா அங்கே வந்து வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு உள்ளே போக போகிறாங்க. இவங்க முது மு இவங்க மு அதாவது முதல் படி எடுத்து வச்சு போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி அதாவது இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் அப்பையும் தனியாக தான். ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவங்க அவங்க வராங்க இவங்க நான் தம்பிங்கெல்லாம் நான் சொல்ல வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை. தம்பிங்க வந்து வர்றப்போ வரட்டும், எல்லாம் நம்ம தம்பிங்க தான். நம்ம வந்து வாங்க வாங்க சொல்ல வாங்க வாங்கன்னு நாங்கள் யாரையும் கூப்பிடுற மாதிரி இல்லை. வர்றவங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் தம்பி. சீமான் இப்படியே கத்திக்கிட்டே போயிடுவார், எல்லாரும் மாதிரியும் தமிழ் தேசியத்தை பேசி கத்திட்டு போயிடுவாருன்னு சொன்னான். உங்களுக்கு தெரியல, இந்த தேர்தலில் எல்லோரும் எல்லா தலைவர்களும் நமக்கு வாழ்த்து சொல்லி கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னா உலக வரலாற்றில் எந்த ஒரு பணபலம், படைபலம், ஆள்பலம் இல்லாமல், ஆள்பலம் நான் சொல்கிறேன் தெரியும்னு நினைக்கிறேன். திராவிட கட்சி ஐம்பது ஆண்டு கால கட்சி, அண்ணா திராவிட கட்சி ஐம்பது ஆண்டு கால கட்சி, என்ன காங்கிரஸ் எத்தனை ஆண்டு கால கட்சின்னு உங்களுக்கு தெரியும்.
பாஜக எந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு இருக்குன்னு தெரியும், இருந்ததுன்னு தெரியும். ஆனால் இவர்களெல்லாம் கூட்டணி வைத்த போது எந்த கட்சியோடும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலே தனியாக களமிறங்கி இன்றைக்கு பனிரெண்டு சதவீதம் ஓட்டை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் உலக வரலாற்று ஆய்வாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் புகழ்ந்து போற்றுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவர்களும், அதில் என்னுடைய அண்ணன் ஜான் பாண்டியன் வருத்தப்படுறார். எங்கள் அண்ணன், நான் தான் முதல்ல வாழ்த்து சொன்னேன் தம்பி சீமானுக்கு, ஆனால் என்னுடைய பேருன்னு வருத்தப்படுறார். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்மளை விரும்பி வர்றாங்க. வேல்முருகண்ணன் வந்து நன்றி சொல்கிறாரு, அண்ணன் திருமால்வளவன் நன்றி சொல்கிறாரு. இருக்கிற அறிவார்ந்த பெருமக்கள், அரசியலில் நீண்டி நீண்ட காலம் பயணித்தவர்கள் எல்லாம் நம்மளை பார்த்து நன்றி சொல்லி பிரமிக்கிறார்கள். என் தம்பி வேல்முருகன், எங்கள் அண்ணன், என் அண்ணன் சீமான் வந்து வெற்றி பெற்றது எனக்கு பெருமையாக இருக்குங்கிறாரு. உண்மையிலேயே அவரை தான் பாராட்டணும். ஒவ்வொரு தலைவரும் அவரை தான் பாராட்டணும், அவரை தான் பாராட்டணும். துரை வைகோ, வைகோபால்சாமியினுடைய மகனாக இருக்கிற துரை வைகோ காங்கிரஸ் கட்சியிலே வந்து போட்டியிட்டு, அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் சொல்கிறார், சீமானுடைய வெற்றி பாராட்டத்தக்குரியது, நான் வரவேற்கிறேன், அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி நான் பார்த்துன்னு வியக்கிறாங்க. அவர் வருவாரா, இவர் வருவாரா, வருகிறப்ப வரட்டும், வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா எல்லோரும் இந்த மண்ணில் பிறந்தவர்கள், வரட்டும். ஆனால் யார் வரட்டும்னா திராவிட கட்சிகள் நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த பூமி உருண்டிருக்கிற வரை, இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிற வரை திராவிடம் எங்களுக்கு எதிரி. அதுபோல காங்கிரஸ் தமிழர்களுடைய முதல் எதிரி, பாஜக உலக பேரினத்தின் எதிரி. இந்த பாஜக, காங்கிரஸ், திராவிடம் இல்லாமல் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே போற்றுகிற எவராக இருந்தாலும் வரட்டும், எங்கள் அண்ணன் ஏற்றுக்கொள்வார், நாங்களும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். தெரியுதுங்களா? இந்த விக்கிரவாண்டியிலே வெற்றி பெற போவது நாங்கள். என் தங்கச்சி அபிநயா, நீங்கள் எழுதி வச்சுக்கங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே உள்ள குளறுபடி என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அன்னியூர் சிவா திராவிட முன்னேற்ற கழகத்தால் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பாகம் பாமகவில் மரியாதைக்குரிய சி அன்புமணி நிறுத்தப்பட்டிருக்கிறார். என் தங்கச்சி நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. பாமகவை அந்த பாமக அந்த தொகுதியிலே இருக்கிறது என்று சொன்னாலும் நாங்கள் தான் அந்த இடத்து, உங்களுக்கு தெரியும்ல எத்தனை பேர், ஒம்பது அமைச்சர்கள் அங்கே யார் திமுக இறங்கியிருக்கு. ஏன்னா ஒம்பது அமைச்சர்கள் பாமக இறங்கியிருக்கு. நாங்கள் திமுக இறங்குவது பணபலம், ஆள் ப படைபலம், இதை வச்சு இறங்குது. பாமக என்ன சொல்லுதுன்னா, இந்த தொகுதி எங்கள் தொகுதி, நாங்கள் தான் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே மக்களுடைய ஆதரவை பெற்று பெரும்பான்மையாக நாம் தமிழர் கட்சி அங்கே வெற்றி பெறுகிறது. விக்கிரவாண்டியில் இருந்துதான் நாம் தமிழர் கட்சிக்கு முதல் சட்டமன்ற வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினரை நாங்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்புகிறோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.
அங்கீகரிக்கப்பட்ட பிறகு முதல் தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ளிட்டு இருக்கீங்க. இப்போ இது எந்த மாதிரியான விடயமா இருக்கும்? இப்போ பாமக வந்து அந்த இடத்துல வந்து அதிக அளவில் இருக்காங்க, அதிமுக தேர்தல்லேருந்து பின்வாங்கிட்டாங்க, தேமுதிகவும் வந்துட்டாங்க. இப்போ மும்முனை போட்டி தான் இருக்குது. இப்போ இது எந்த மாதிரி இருக்கும் களத்துக்கு உங்களுக்கு?
தம்பி, நான் உங்களோட சொல்கிறேன், எங்களுக்கு வெற்றி தோல்வி என்பது இரண்டுமே ஒன்று தான். நாங்கள் வெற்றியை வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைய போகிறவன் இல்லை, தோல்வியை கண்டு தோண்டு போகிறவன் இல்லை. ஏன்னா யார் வந்தாலும், எவ்வளோ பெரிய படைபலத்தில் இருந்தவர்கள் வந்தாலும், பணபலம் கொண்டவர்கள் வந்தாலும், ஜனநாயக முறைப்படி ஜனநாயக மக்களாட்சி தத்துவத்தின்படி நாம் தமிழ் கட்சி தேர்தலை சந்தித்தே தீரும். எடப்பாடி வந்து உண்மையிலேயே எடப்பாடி அவர்கள் நினைச்சா வருத்தமாக இருக்குது. ஏன்னா அது என்ன காரணம்னு தெரியல. பாஜகவை வந்து வெற்றி பெற வைக்கணும்னு ஏதோ சொல்கிற செய்கிறாங்களா என்னன்னு எனக்கு புரியல. எடப்பா தமிழ்நாட்டிலே நூறு, அதாவது ஒரு கோடி வாக்குகளை வாங்கியிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஐம்பது ஆண்டு கால வரலாற்று சிறப்புமிக்க கட்சி என்று சொல்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி என்று சொல்கிறார்கள். இந்த நாட்டிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முறை, அதாவது மூன்று முறை ஜெயலலிதா ஆண்டிருக்கிறார், அதற்கு பிறகு மூன்று முறை எம்ஜிஆர் ஆண்டிருக்க, முப்பது வருஷம் ஆண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பதினஞ்சு மஞ்சம், அதாவது இவங்க வந்து ரெண்டு முறை, அதாவது இருபத்தஞ்சி வருஷம் கால் நூற்றாண்டு காலம் ஆண்டிருக்கிறாங்க. எதுக்கு எடப்பாடி பயப்படல? எடப்பாடி எடப்பாடி அங்கே பாஜகவை வெற்றி பெற வேண்டும், பாஜகவை நெருங்கிய, அதாவது ராமதாஸ் மரியாதைக்குரிய சி சுப்பிரமணிய அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லோரும் அங்கே நினைக்கிறார்கள். ஆனால் இந்த அங்கே வெற்றி பெற போவது நாம் தமிழர் கட்சி. தெரியுதுங்களா? மக்கள் தெளிவாக இருக்காங்க தம்பி, முன்ன மாதிரி மக்கள் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தெரியும்ல, நாங்கள் என்ன கொடுத்தோம்? ஒன்றுமே கொடுக்கலையே.
அதாவது உங்களுக்கு தெரியும், விவசாய சின்னம் நம்மள்கிட்ட இருந்தது தம்பி. விவசாய சின்னம் தேர்தல் அப்போது பிடுங்கப்பட்டது, தெரியல உங்களுக்கு. மைக் சின்னம் கொடுத்தான். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா மைக்குன்னு சொன்னால் இந்த கொஞ்சம் இங்கே ஒரு சில பேர் இருக்கிறான். யார் ஒரு சில பேர்? யார்? இந்த சுபவீ இல்லை, அறிவாலயத்தின் ஒட்டு தின்னு சொல்லுவாங்க சுபவீ, அவரெல்லாம் நம்ம நக்கலாக பேசுறது. ஏன்னா மைக்கு அப்படின்னு கேட்டால் இவங்க தமிழ் தேசியவாதிகள் தமிழே தான் பேசுவார்கள், எப்படி போய் மக்களிடத்திலே வந்து மைக்குன்னு சொல்லி கேட்கறது? அங்கே போய் ஒளி வாங்கின்னு சொன்னால் என் மக்களுக்கு மைக்குன்னு சொல்லி சொல்லியே வந்து பழக்கப்பட்டாங்க. ஒளி வாங்கின்னு சொன்னால் தெரியாது. என்ன இந்த சங்கடத்தில் இந்த நிலைப்பாட்டில் இருபது நாளில் இந்த மைக்கு சின்னத்தை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை இந்த மக்கள் எதையுமே வாங்கி கொள்ளாமல், எதையுமே கொடுக்கல, ஒரு தேநீர் கூட வாங்கி கொடுக்காம, எதையுமே கொடுக்காமல், பிரதிபலனை எதிர்பார்க்காமல் மக்கள் நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் வெற்றி. இது தமிழ் நான் நாம் தமிழுக்கு மட்டும்தான் கிடைக்கும். எவனால கேள்வி, எவனாவது இந்த நாட்டிலே கட்சி நடத்துகிறவர்கள் யாராவது ஒரு அதாவது ஒரு பத்து ரூபாயாவது கொடுப்பான். என்ன ஆண்ட கட்சிகள் நீ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டிவி கொடுத்தோம், மிக்சி கொடுத்தோம், கிரைண்டர் கொடுத்தோம், அடுப்பு கொடுத்தோம், என்ன துடுப்பு கொடுத்தோம், அண்டா கொடுத்தோம், குட்டா கொடுத்தோம்னு கேட்பான். ஏன்னா எல்லா கட்சிகளும் அப்படி தான் கேட்பான். ஆனால் நாம் தமிழ் கட்சி மாத்திரம்தான் கொள்கையை, லட்சியத்தை இந்த மண்ணில் எங்களை தேர்வு செய்தால் நாளை நாங்கள் இந்த மண்ணிற்காக என்ன கடமையாற்றப் போகிறோம் என்று சொல்கிற கட்சி. உங்களுக்கு தெரியும் நம்முடைய பிரதான கொள்கை என்ன? தூய்மையான குடிநீர் இலவசம், உயர்ந்த மருத்துவம் இலவசம், சிறந்த கல்வி இலவசம். இது மூணு தான் நம்முடைய பிரதான கொள்கை. இதை வைத்து தான் மக்களிடத்திலே நாம் வாக்கு கேட்கிறோம். மக்களும் நம்மளை நம்பி, நம்முடைய அண்ணன் சீமானை நம்பி வாக்கு வாக்களிக்கிறார்கள். மேலே மேலே வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். தெரியும் எல்லாரும். எல்லாரும் சொல்லுவான். அது சுபவீ கூட இடையில ஒரு வார்த்தை சொன்னார், ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி எப்போ வந்து ஆட்சி பிடிக்க போகிறாங்க, அது எதுக்கு அவங்கிறாரு. ஏன்னா படிப்படியாகத்தான் முதலில் எழுந்து நடக்க வேண்டும், ஓட வேண்டும், ஓடிய பிறகு இருக்கிற விளையாட்டுகளில் கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு பரிசு கொடுப்பார்கள், சான்றிதழ் கொடுப்பார்கள், கேடகம் கிடைக்கும், சா எல்லாமே கிடைக்கும். எழுந்ததுக்கு முன்னாடி, ஓடுறதுக்கு முன்னாடியே வந்து நீ ஓடாதப்பா, அதெல்லாம் முடியாதுப்பான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன்னா சுபவிக்கு இப்போ கூட சுபவீ வந்து சுபவீ நான் ரொம்ப பேசுவேன். ஏன்னா சுபவீ வந்து எப்படி தான் நடந்துக்கிறாருன்னு தெரியல. நான் அந்த பக்கம் விசுவாசமாக இருந்தால் இரு, எங்களை தொடாத. நான் சொல்கிறது அதை அண்ணன் சீமானை தொடாத. நாங்கள் ஒரு லட்சியத்திற்காக, ஒரு கொள்கைக்காக, ஒரு இலக்கை நோக்கி இந்த மண்ணிலே பயணித்து கொண்டு பேசு. கலைஞரை பேசு, கலைஞர் குடும்பத்தை வந்து புகழ்ந்து பேசு, ஸ்டாலின் ஐயாவை பேசு, உதயநிதியை பேசிட்டு, இன்பநிதியை பேசி, யாரை வேண்டுமானாலும் தலையில் தூக்கி வைத்து கொண்டு ரோடு ரோடாக, தெரு தெருவாக, வீதி வீதியாக, சந்து சந்தாக நீ புகழ்ந்து பாடு. என நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களிடத்திலே உழைத்து மக்களிடத்தில் ஓட்டு வாங்குகிறோம். எங்களை பேசாதன்னு சுபவிக்கும் சொல்லிக்கிட்டு, ஏன்னா இந்த மண்ணிலே நாங்கள் சிறப்பான ஒரு கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கிறோம் தம்பி.